भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ओम आपो ज्योतिरस्वमृतं ब्रह्म भूर्भुवस्वरं सिन्धु गंगा ब्रह्मपुत्रा कावेरी वैगै तामिरभரணி वैगै समर्पयामि। தென்பெண்ணை समर्पयामि। சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னம் வித்யாஹி சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் மகாதேவாய வித்மஹே ஓம் சிவஸ்வரூபாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். நமக. விபூதி விபாவம் சைவம் யதிகர்மம் நிவாரணேமலோகபயன்னாத்து சிவலோகமச்சுதி பஸ்மதூலி அவாதமஸ்தகம் ரோம ரோமான்யம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஓம் கேது தேவதாய நமः. ஓம் ராகுகேதாய. ஓம் நந்தி தேவதாய கணபதயே நமக. ஓம் நந்தி தேவதாய நமக. ஓம் சிவாய நமக. சிவாய நமக. ஓம் சிவாய பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் சக்தி மகம் பீஜம் பீஜசக்தி மகம் விஷ்ணு விஷ்ணுசக்தி மகம் பிரளயா. வாழ்க நாதன்தாள் வாழ்க. ஓம் சக்தி மயம் பீஜம் பீஜசக்தி மயம் விஷ்ணு விஷ்ணுசக்தி மயம் பிரளயா. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. காயத்ரி ஜோதி காயத்ரி ஜோதி தேஜோமயம் காயத்ரி ஜோதி. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னம் வதனம் வித்யாஹி சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மஹே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் அஷ்டதிக் பரிபாலகர் நமஸ்தே நமஸ்துப்யம் நமோ நமக. ஓம் மகாதேவியை வித்மஹே சிவஸ்வரூபாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் மகாதேவியை வித்மஹே சிவஸ்வரூபாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நந்தி தேவதாய நமக. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னம் வதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் நந்தி தேவதாய நமக. ஓம் ராகு கேது தேவதாய நமக. ஓம் கேது தேவதாய நமக. ஓம் மகாதேவி வித்மஹே சிவஸ்வரூபாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாஹாதே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
வாழ்க.
ஓம் நமச்சிவாய வாழ்க.
ஓம் நமச்சிவாய வாழ்க.
நாதந்தால் வாழ்க.
நாதந்தாள் வாழ்க.
நாதந்தால் வாழ்க.
நாதந்தாள் வாழ்க.
ஓம் சிவாய நமக.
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 ஓம் அஷ்டதிக் பரிபாலகர் நமஸ்தே நமஸ்துப்யம் நமோ நமக. இது இந்த ஐப்பசி மாதத்திலே வருகின்ற இந்த சந்திரன் முழு சந்திரன் பௌர்ணமியாக வருகின்ற இந்த காலகட்டத்திலே சுவாமி எம்பெருமான் ஈஸ்வரன் இவருக்கு அன்னாபிஷேகம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் தருவார். அதுவும் இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாள் அஸ்வினி பரணி சேருகின்ற நாட்களிலே நடத்தணுமா. அந்த அஸ்வினி பரணி சேருகின்ற இந்த நாட்களிலே நடத்தும் போது நமக்கு கேட்பதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தன்மை இருப்பவர். ஏன் இந்த அன்னத்தை வைக்கிறோம்னா, இப்ப நெல், புதிய நெல் வருகிறது, அதை சமைச்சு அபிஷேகம் செய்து எல்லா உயிர்களும் சாப்பிட்டு இன்புற்று இருக்கணும் ஆச்சுங்களா. அதான் சொன்னாங்க, சோறு கண்ட இடமே சொர்க்கம்னாங்க இல்லையா. அது போல இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஆறு போகக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு நாம அபிஷேகம் செய்து, மனுஷன் பூரா நாளும் நாம தின்றோம், அதை விட ஒரு கோடி புண்ணியம் நமக்கு எங்கே கிடைக்குதுன்னா, அந்த கோடி புண்ணியம் கிடைக்கக்கூடிய இந்த ஆற்று நீர் நிறைகளிலே இருக்கக்கூடிய இந்த மீன், வண்டு, புழு, பூச்சி திங்கட்டுன்றதுனால அன்னாபிஷேகம் செய்து அதுக்கும் தெளிக்கணும். மிச்சம் நாமமும் அந்த பிரசாதத்தை எடுத்து நமக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் இறைவன் அருள் புரிய வேண்டும், அருள் புரிவார் என்பதை இந்த நேரத்திலே நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். வித்ய, வீரிய, ஆயுள், ஆரோக்கிய, ஐஸ்வர்யம் எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருளி அவர்கள் எல்லாம் சுபீட்சமாக இருக்க வேண்டும் என இந்த நேரத்திலே நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நாடி நரம்புகளும் நம்முடைய மதின அறிவு, நம்முடைய அறிவும் நல்ல தொடங்கி நாம் கேட்பதெல்லாம் நமக்கு இறைவன் கொடுக்க வேண்டும் என இந்த நேரத்திலே கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. என்னென்ன ஆனால் உலக நன்மைக்காக கொஞ்ச நேரம் ஒரு தியானம்.
நம்மை நாடி வருபவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள், இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் உடல் நலத்தோடு விளங்க வேண்டும். அதை பிரார்த்தனை பண்ணுங்க. உடல் நலமாக இருக்க வேண்டும். உள்ளே இருக்கக்கூடிய உயிர் பலமாக இருக்க வேண்டும். எல்லா ஜீவராசிகளிலும் இருக்கக்கூடிய உயிர் பலமாக இருக்க வேண்டும். உள்ளம் வளமாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் வளமாக இருந்தால்தான் எல்லோருமே இன்புற்று இருக்க முடியும். எனவே இந்த பிரார்த்தனைகளை நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை நீங்கள் இறைவனிடத்திலே முன்வையுங்கள். அவர் இன்றைய நாள் உங்களுக்கு அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவார். ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. இருப்பவன் ஈசன், பிராணசக்தியாக நமக்குள்ளே இருப்பவன். அந்த ஜீவனாகிய சிவன் எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும், எல்லா நன்மைகளையும் தர வேண்டும், எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உலகம் ஒற்றுமையாக இருந்தால்தான் ஒவ்வொரு பகுதியிலே இருக்கக்கூடிய ஈ எறும்பு கூட சுகமாக இருக்கும். அதை அருள் புரிஞ்சு அவங்கவுங்க பிரார்த்தனையை நிறைவேற்றி தர வேண்டும். இறைவா இறைவா. ஓம் சகனஹ பவந்து சகனௌ புனது சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினா பதீதமஸ்து மா வித்விஷாகவை. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஹரி ஓம் தத்சத். ஹரி ஓம் தத்சத்.
சிவாய நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக. ஓம் சகனः பவந்து சகனோ பவது சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினா பதீதமஸ்து மா வித்விஷாகவை. ஹரி ஓம். நம சிவாய நம என சிந்தித்திருப்போர்க்கு உல்லை உபாயம் இதுவே விதியாகும்.
ம்.
ஓம் சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தயே. ஹரி ஓம் தத்சத். தத்சத்.